ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். பெர்லின், லண்டன், வாஷிங்டன்ல உங்களின் அலறல் கேட்கும். இஸ்ரேலுக்கு ஈரான் அடித்த எச்சரிக்கை மணி. இஸ்ரேல் மீது மூன்றாம் கட்ட தாக்குதலை நடத்த தயாராகி உள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடன் மத்திய கிழக்கு நாடுகள் செய்த எந்த ஒப்பந்தத்தையும் இதுல மதிக்க மாட்டோம் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. பெர்லின், லண்டன் மற்றும் வாஷிங்டனில் உங்களின் அலறல் கேட்கும் என்று இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் விரைவிலேயே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில இதற்கு இஸ்ரேல் தயார் நிலையில இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் தனது எல்லையில அயன்டோம்களை நகர்த்தி வருகிறது. அயன்டோம் தடுக்கு என்றாலும் பத்து நொடிக்கு இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்தா அதனால எதிர்கொள்ள முடியாது. ஆம், முக்கியமாக அயன்டோம் முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பின் அடுத்த லோடிங் நடக்க பத்து நிமிடங்கள் வரை கூட ஆகும். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தா அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது. இதனால கூடுதல் அயன்டோம்களை இஸ்ரேல் எல்லைக்கு நகர்த்தி வருகிறது. இது போன்ற நேரங்களில் இஸ்ரேல் மற்ற ஏவுகணை தடுப்புகள் அமெரிக்கா அளித்துள்ள ஏவுகணை தடுப்புகள் உதவும். இதற்காக அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பு அமைப்புகளையும் இஸ்ரேல் எல்லையில களமிறக்கியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் ஈரானை கடுமையாக தாக்கிவிட்டதாகவும் அவர்களின் ஏவுகணைகளை நிர்மூலம் செய்துவிட்டதாகவும் இஸ்ரேல் கூறியது. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல ஈரானின் ரேடார் சிஸ்டம் எல்லாம் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால ஈரான் உள்ளே வரக்கூடிய போர் விமானங்களை கண்டுபிடிக்கும். இதனாலதான் ஈரான் உள்ளே வரக்கூடிய போர் விமானங்களை கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்படலாம் என்கிறார்கள் வல்லுநர்கள். அதோடு இல்லாம ஈரான் தங்களின் சொந்த போர் விமானங்களை ரேடார் மூலம் வழிகாட்ட முடியாத நிலை ஏற்படலாம் என்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை அழித்து விட்டோம், ஈரானிடம் இதற்கு மேல் ஏவுகணைகள் இல்லை என்று இஸ்ரேல் கூறி வருகிறது. ஈரான் பிரம்மாஸ்திரம். இப்படிப்பட்ட நிலையில் தான் எங்களிடம் நானூறு ஏவுகணைகள் தான் இருக்கிறது என்று சொல்கிறீர்களா? பார்க்கலாம், எங்களிடம் எத்தனை உள்ளது என்பதை பொறுத்திருந்து என்று ஈரான் நேரடியாக சவால் விட்டுள்ளது. சமீபத்தில் தான் ஈரான் மீது இஸ்ரேலின் மூன்று துல்லியமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. நூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை களமிறக்கி இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதுல அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் உட்பட நவீன விமானங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளது. மொத்தமாக இரண்டாயிரம் கிலோமீட்டர் பயணத்தை மேற்கொண்டு இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. குறிப்பாக ஈரானின் மக்கள் வசிக்கும் பகுதியில குறிவைக்காம ராணுவ இலக்குகளை தாக்கியுள்ளது இஸ்ரேல். அணு மற்றும் எண்ணெய் உற்பத்தி மையங்களை தவிர்த்து மேற்கொண்டு மோதல் தவிர்க்கும் விதமா இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையின்படி இஸ்ரேலிய ராணுவம் ஈரானின் ராணுவ தளங்களில் மட்டுமே கவனம் செலுத்தியது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல் மேலும் அதிகரிப்பதை தடுக்க அணு மற்றும் எண்ணெய் மையங்களை தவிர்த்து இஸ்ரேல் ஜாக்கிரதையாக தாக்குதல் நடத்தியுள்ளது. முன்னதாக ஈரானின் எண்ணெய் அல்லது அணுசக்தி நிலையங்களை தாக்குவதை விட ராணுவ தளவாடங்களை தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் பிடனிடம் முழு அளவிலான போரை தடுக்கும் நோக்கில மிகப்பெரிய பதிலடியை கொடுக்காம மிதமான பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று பிடன் நெதன்யாகுவிடம் தெரிவித்திருந்தார். அதன்படியே தற்போது இஸ்ரேல் லேசான தாக்குதலை நடத்தியுள்ளது. இதையடுத்துதான் இஸ்ரேலுக்கு எதிராக நவீன ராட்சச ஆயுதங்கள், பயங்கர கருவிகளை களமிறக்கப் போகிறோம் என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு ஈரான் தெரிவித்துள்ளதா, புதிய நவீன ஆயுதங்களை இடமாற்றி வருகிறோம். எங்களுடைய தாக்குதல் இந்த முறை பயங்கரமாக இருக்கும். நவீன ராட்சச கருவிகள் தாக்குதலுக்கு தேவையான இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படும். இந்த முறை எங்களுடைய தாக்குதல் புதிய திட்டத்தோடு புதிய அணுகுமுறையோடும் இருக்கும் என்று இஸ்லாமிய நாடுகளுக்கு இரான் தெரிவித்துள்ளதாம். இது தொடர்பாக இரான் அரசு சார்பாக இஸ்லாமிய நாடுகளுக்கு ராஜாங்க ரீதியாக மெசேஜ் அனுப்பப்பட்டுள்ளது. இரான் தாக்குதல். இரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில இஸ்ரேல் மீது இரான் இரண்டாம் கட்ட தாக்குதலை நடத்த உள்ளதாம். இத்தனை நாட்கள் இரான் அமைதியாக இருந்தது. ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை வைத்து பிராக்சி வார், அதாவது நேரடியாக போர் நடத்தாம மறைமுகமாக இஸ்ரேலை தாக்கி வந்தது. இதற்கிடையில் தான் கடந்த மாத தொடக்கத்துல மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலை நேரடியாக இரான் தாக்கியது. இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்தது. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரான் ரேடார் சிஸ்டம் எல்லாம் அழிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால இரான் உள்ளே வரக்கூடிய போர் விமானங்களை கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்படலாம் என்கிறார்கள். ஆனால் தற்போது அனைத்தையும் சரி செய்து விட்டதாக இரான் கூறி அடுத்த கட்ட தாக்குதலுக்கு ரெடியாகியுள்ளது. முக்கியமாக இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்தம் பின்னணியும் தாக்கமும் என்ன? இஸ்ரேல் லெபனான் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளது. இதன் பின்னணி தாக்கம் குறித்து சற்றே விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் கடந்த ஆண்டு அக்டோபர்ல போர் ஏற்பட்டது. இந்த போர்ல ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது லெபனானின் ஹிஸ்புல்லா கிளர்ச்சி அமைப்பு தாக்கல் நடத்தியது. இதையடுத்து லெபனான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதுல இதுவரை சுமார் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் உயிரிழந்தனர். பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் இரு நாடுகளிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தனர். இந்த நிலையில்தான் அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்த முயற்சியால இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே இரண்டு மாத போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி தெற்கு லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லா தனது ஆயுத குழுக்களை விலக்கிக்கொள்ளும். இதுபோல இஸ்ரேலும் அங்கிருந்து தனது படைகளை திரும்ப பெறும். தெற்கு லெபனான்ல அந்நாட்டு ராணுவ வீரர்களும் ஐநா அமைதி படையினரும் அமெரிக்க தலைமையிலான சர்வதேச குழு போர் நிறுத்த நடைமுறைகளை கண்காணிக்கும். ஒப்பந்த நிபந்தனைகளை ஹிஸ்புல்லா மீறினா தாக்கல் நடத்தும் உரிமை தங்களுக்கு உள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த போர் நிறுத்த உடன்பாட்டை வரவேற்றுள்ள இந்தியா இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதை வரவேற்கிறோம். பதற்றத்தை தணிக்கவும் கட்டுப்பாடுடன் நடந்து கொள்ளவும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திர பாதைக்கு திரும்பவும் நாங்கள் தொடர்ந்து அழைப்பு விடுத்து வந்தோம். இந்த முன்னேற்றம் இந்த பரந்த பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று கூறியுள்ளது. பலமுனை அழுத்தமும் போர் நிறுத்தமும். கடந்த சில மாதங்களாக இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதன் பின்னணியில லெபனான்ல போர் நிறுத்தத்துக்கு ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் தயாராக இருந்தனர். ஈரான்ல உள்ள ஹிஸ்புல்லா இயக்கத்தினரின் முக்கியமானவர்கள் போர் அழுத்தத்தை விலைக்கொள்ளவே விரும்பினர். இதனை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்காவில் இருந்து சில அழுத்தங்கள் இருந்தது. புதிய அத்தியாயங்கள் தொடக்கம். ஆ முக்கியமா லெபனான் பிரதமர் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு லெபனான் நாட்டில் நடந்த முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பேசி அந்த நாட்டு பிரதமர் நஜீப் மிகாடி, நாங்கள் தெற்கு லெபனான்ல எங்கள் படைகளின் வலிமையை அதிகரிக்க தீர்மானித்துள்ளோம். இந்த போர் நிறுத்தம் லெபனானின் புதிய பக்கங்களை திறக்கும் என்று நம்புகிறேன். ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டாயிரத்தி ஆறு தீர்மானத்தின் பதினேழு ஜீரோ ஒன்னின் படி லெபனானின் இஸ்ரேலிய பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் விலகி செல்ல வேண்டும் என்பதை மதிக்க வேண்டும் என்பதே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமாகும். இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா படைகள் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையிலான அதிகாரப்பூர்வமற்ற பகுதியான ப்ளூ லைன் மற்றும் லிடானி ஆறு பகுதியிலிருந்து தங்கள் துருப்புகளை அறுபது நாட்களுக்குள்ள திரும்ப பெற வேண்டும். தெற்கு நோக்கி திரும்பும் இடம்பெயர்ந்தவர்கள், அதாவது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரான்ஸ் பிரதமர் இமானுவேல் மேக்ரானோ அறிவித்த போர் நிறுத்தம் புதன்கிழமை அமலுக்கு வந்ததும் இடம்பெயர்ந்த லெபனான் மக்கள் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கினர். பலர் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கி இருப்பதால சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட தொடங்கியுள்ளது. வழக்கமாக இருபது நிமிடங்களில் கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது அரை மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய சாலைகளில் தற்போது குறிப்பிட்ட இடத்துக்கு செல்வதற்கு நான்கு மணி நேரங்கள் ஆகிறது. முக்கியமாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புபவர்கள் வெற்றியின் குறியீடுகளை காட்டுகின்றன. அவர்களை பொறுத்தவரையில வீடு திரும்புதல் என்பது பெரிய வெற்றி தான் என்கிறார் சர்வதேச ஊடக நிபுணர் ஒருவர். மேலும் அவர் கூறுகையில லெபனான் முழுவதும் ஒரு வகையான நிம்மதி நிலவுது, இருந்தாலும் இந்த போர் நிறுத்தம் பலவீனமான ஒன்றுதான் என்றும் மக்கள் நம்புகின்றனர். பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியின் மையப்பகுதியில இடிபாடுகள் நிறைந்த தனது வீட்டினை கனத்த இதயத்தோடு நின்று பார்த்து கொண்டிருக்கிறார் இருபத்தஞ்சு வயதான ரயானே சல்மான். இந்த வீட்டினை கட்ட எங்களது குடும்பம் அதன் வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தது. நாங்கள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் இங்கு வாழ்ந்தோம், இப்போது எதுவுமே இல்லை என்கிறார். இவரை போலவே லெபனான் முழுவதும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்கள் வீடுகளை இழந்துள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு பகுதியில அழிவின் பாதிப்புகள் அதிகம். இந்த கிராமங்கள் நகரங்களை கட்டியெழுப்ப சர்வதேச பணம் தேவைப்படும். அதே நேரம் இஸ்ரேலிய படைகள் முழுமையாக திரும்ப பெறும் வரையில போர் முனையில முன்னணி கிராமங்களுக்கு மக்கள் திரும்ப வேண்டாம் என்று லெபனானின் ராணுவம் அறிவித்துள்ளது. என்றாலும் புலம்பெயர்ந்த மக்கள் தங்களின் வீடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்று தெரிவிக்கிறது. முக்கியமா வெடிக்காத ஆயுதங்களை தொட வேண்டாம், போரின் போது வீசப்பட்ட வெடிக்காத குண்டுகளை தொட வேண்டாம் என்ற துண்டு பிரசுரங்களை லெபனான் ராணுவத்தினர் விநியோகித்தனர். அதில் வெடிக்காத பொருளுக்கு அருகில செல்ல வேண்டாம், அதனை தொட வேண்டாம், அது பற்றி உடனடியாக ராணுவத்துக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். வெடிக்காத குண்டுகள் இடிபாடுகளுக்குள்ள இருப்பது மிகவும் ஆபத்தானது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தற்போது ஏற்பட்ட நிலை அல்ல, நீண்ட காலமாகவே இங்கே இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது என்று ராணுவத்தினர் தெரிவித்தனர். காசா மீது திரும்பும் கவனம். இஸ்ரேல் தற்போது லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து அவருடைய கவனம் தற்போது காசா மீது திரும்பியுள்ளது. இஸ்ரேல் மீது காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அது தொடர்ந்து வருகிறது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தத்துக்கு மேலும் ஒரு அழுத்தத்துக்கு தயாராகி வருவதாக அமெரிக்க அதிபர் பைடன் தெரிவித்துள்ளார். என்றாலும் இந்த போர் நிறுத்தம் காசா போர் நிறுத்தத்துக்கான முன்னோடி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அங்கு நிலவரம் மிகவும் சிக்கலானது என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். அதே நேரம் காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ரெண்டு பேர் பலி. லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தமும் மீறல். முக்கியமா பசியால வாடும் பாலஸ்தீன மக்கள் உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவம். ஆம், லெபனானுடனான போர் ஒப்பந்தத்துக்கிடையே காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதாக காசா மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. ஏறக்குறைய பதினான்கு மாதங்களுக்கு பிறகு ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டது. லெபனானுக்கு இது நிம்மதி அளித்தது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக பரஸ்பரம் இரு நாடுகளும் குற்றஞ்சாட்டி வருகின்றன. அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக போர் நிறுத்த உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காசா போருக்கு இணையாக நடைபெற்று வரும் இப்போரை முடிவு கொண்டு வர இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி இரண்டு மாத போர் நிறுத்த காலத்துல ஹிஸ்புல்லா ஆயுதமேந்திய தனது போராளிகளை தெற்கு லெபனானிலிருந்து திரும்ப பெற வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் தங்கள் பக்கம் திரும்ப வேண்டும். எல்லையில சர்ச்சைக்குரிய பகுதியில லெபனான் துருப்புகள் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் ரோந்து செல்வர். இதனிடையே தான் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட போர் ஒப்பந்தத்துக்கு பிறகு வியாழனன்று தெற்கு லெபனானில் இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இதுல இருவர் காயமடைந்ததாக லெபனானின் அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்கு தெற்கு மண்டலத்தில் வாகனங்களில் வந்த சந்தேக நபர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இஸ்ரேல் விளக்கம் அளித்தது. தொடர்ந்து வான்வழி தாக்குதலையும் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தியது. ராக்கெட் சேமிப்பு கிடங்கு ஒன்றில் ஹிஸ்புல்லா நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தியதால தெற்கு லெபனான் மீது தாக்குதல் நடத்தியதா இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இரண்டே நாட்கள்ல பலமுறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாக லெபனான் ராணுவம் குற்றம் சாட்டியது. இந்த நிலையில் தான் வியாழனன்று காசா பகுதி முழுவதும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். ஐக்கிய நாடுகளின் பாலஸ்தீனிய அகதிகள் அமைப்பின் தலைவர் பிலிப்ஸ் வியாழனன்று காசாவில் கொல்லப்பட்டவர்களில் குறைந்தது எழுபது சதவீத பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று கூறினார். கடந்த ஏழு வாரங்களாக காசாவில் வடக்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இடம்பெயர்ந்ததாக அவர் கூறினார். முக்கியமாக அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இஸ்ரேல் தாக்குதலில் நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் காயமடைந்தனர். இஸ்ரேலில் ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். முக்கியமாக பசியால் வாடும் பாலஸ்தீன மக்கள், உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவம். பசியால் வாடும் பாலஸ்தீன மக்களுக்கு உணவுக்கு பதிலாக மணல் மூட்டைகளை அனுப்பிய இஸ்ரேல் ராணுவத்தின் செயல் அனைவரின் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் ராணுவத்தின் அனுப்பிய உணவுப் பொருட்களில் ஒன்றான சர்க்கரை பைகளில் வெறும் மணலை நிரப்பட்டிருந்த சம்பவம் இந்த காணொலி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவத்துக்கு சமூக ஆர்வலர்கள் மத்தியில கடும் கண்டனங்கள் வெளுத்துள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிவாரணம் சமீபத்தில் காசாவின் மக்கள் தொகையில ஆறு சதவீதம் மட்டுமே உணவுப் பொருட்கள் பெறுவதாக அறிவித்திருந்தது. மேலும் இஸ்ரேலின் போர் முற்றுகையால அத்தியாவசிய பொருட்கள் நாட்டுக்குள் நுழைவதை கடுமையாக கட்டுப்படுத்தியுள்ளது. காசாவில செப்டம்பர் மாதத்துல மட்டும் பதினெட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசியால வாடி வருவதா ஐநா எச்சரித்துள்ளது. இதே போல நார்வேயை சேர்ந்த அகதிகள் கவுன்சில காசா மக்களுக்கு கிடைக்கும் எண்பத்தி மூணு சதவீத மனிதாபிமான உதவிகளை தடுத்து வருவதால காசா மக்கள் மேலும் அதிருப்தி அடைந்துள்ளனர். உணவு உரிமைக்கான ஐநாவின் சிறப்பு ஆய்வாளர் மைக்கேல் பேக்கரி நவம்பர் இருபத்தி அஞ்சு அன்று ஐநா அவையில ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார். அந்த அறிக்கையில முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உள்ள உணவு பற்றாக்குறை மற்றும் மோசமான சுகாதார நிலைமைகள் இஸ்ரேலிய ராணுவத்தால பாலஸ்தீனர்கள் உயிருக்கு எவ்வாறு கடுமையான அச்சுறுத்தல்கள் ஏற்படுத்துகின்றன என்பதை காட்டுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியான இஸ்ரேலின் நடவடிக்கையால துப்பாக்கி குண்டுகளால உயிரிழந்ததை விட பசியால அதிக பேர் பலியாகியுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கிறது. காசாவில் விவசாயம், துறைமுகங்கள், மீன்பிடிப்பு, கப்பல்கள் அழிக்கப்பட்டதால பாலஸ்தீனத்துக்கான உணவு விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீனம் மற்றும் காசாவில் உள்ள மக்களை கொன்று பழிவாங்குவதற்கு பசியை ஒரு அரசியல் மற்றும் ராணுவ ஆயுதமாக கையில் எடுத்துள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பாலஸ்தீன இடையான போர்ல இதுவரை நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் பரிதாபமாக பலியாகியுள்ளனர். மேலும் போர்ல சிக்கி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பது பேர் காயமடைந்துள்ளனர். இன்னும் சிலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர்.